ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குமரி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஏரியா, அதாவது குறுந்தன்கோடு ஏரியாவில் நமக்கு ஆலன்விளை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான், அதாவது ஊர் ஆலன்விளை ஊரில் தான் நம்ம ஒரு சூப்பரான ஒரு தோப்பு பார்க்க போகிறோம். இது ஏரியா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் வந்து ஒரு ஏக்கரு 80 சென்ட், அதாவது நமக்கு விற்பனைக்கு வந்திருக்க நமக்கு லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 80 சென்ட் நமக்கு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதோட சேர்ந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடும் நமக்கு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம பார்க்குற அந்த வீடு தாங்க நமக்கு இன்றைக்கி இந்த மனையோட சேர்ந்து நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் மெயின் சாலையில் இருந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 125 மீட்டர், அதாவது 125 அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் வரோங்க. நல்ல ஒரு ஏரியா, சூப்பரான ஏரியா, தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லாத ஏரியா. பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடியே நமக்கு ஒரு பிரதான ஒரு சேனல் ஒன்று போகுது. அதாவது நமக்கு பார்த்திங்கன்னா குறுந்தன்கோடு, பேயன்குழி, இப்படி நமக்கு வந்து சுங்கான்கடையிலேருந்து வர்ற சேனல் பார்த்திங்கன்னா இந்த சேனல் தான். சுங்கான்கடையிலேருந்து வரக்கூடிய சேனல், சுங்கான்கடையிலங்க வில்லுக்குறியிலேருந்து வரக்கூடிய அந்த முக்கியமான நம்ம சேனல் தான் இந்த சேனல். இந்த சேனல் அருகாமையில், மிக மிக அருகாமையில் இருக்கிற இந்த முக்கியமான சாலையில், அதுவும் பஸ் வசதியோடு உள்ள சாலைங்க. இது வந்து நமக்கு வந்து மினி பஸ் வருது. மினி பஸ்னால் நமக்கு ப்ரைவேட்டான வண்டி தான். அரசு போக்குவரத்து வசதி உள்ள ரோடு. இந்த ரோடை பார்த்திங்கன்னா நமக்கு மினி பஸ்லேருந்து அரசு போக்குவரத்து வசதியோடு நமக்கு இந்த சாலை அருகாமையில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டில் அந்த வீடு இருக்குது. நமக்கு அதோட சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு மரப்பட்டறை இருக்குது. மரப்பட்டறையும் அது வாடகைக்கு விட்டுருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தோப்பு தாங்க நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா தோப்பு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தென்னை மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஆவரேஜாக நல்ல காய் பலமுள்ள தென்னை மரமாக தான் இருக்குது. நம்ம அது வீடியோவில் நமக்கு தெரியல, ஆனால் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நமக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மகசூல், நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம், வாழை எல்லாமே வச்சு விட்டுருக்காங்க. தண்ணி வந்து உங்களுக்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது. அதாவது வெயில் காலங்கள்லேயும் இங்கே இந்த ஏரியாவில் நமக்கு தண்ணீர் பஞ்சம் வராது. ஏன்னா ஒரு கிணறு இருக்குது, ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறு பார்க்கலாம் வீடியோவிலே. அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட் நமக்கு வந்து இந்த குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளம் வந்து நம்ம பூமிக்கு நடுவில் இருக்கிறதுனால இது வந்து வேறு ஏற்கனவே ஒரு எந்த ஒரு பலனும் இருக்காது. நமக்கு தான் இந்த குளம் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம அந்த குளத்தை கொஞ்சம் கூட தூர்வாரி நல்ல அருமையாக பயன்படுத்தினோம்னா நமக்கு நல்ல ஒரு, எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு காய்கறிகளாக இருக்கட்டும், நமக்கு நல்ல தென்னந்தோப்பில் இருக்கிற வருமானங்கள், வாழை மரத்தில் வாழையிலேருந்து வர்ற பழங்கள், அப்படி எல்லாமே நமக்கு நல்ல நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு தோப்பு தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க கேட்குறது பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 2.5 லட்சம் கேட்குறாங்க. மெயின் சாலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிந்தைய காலங்களில் உங்களுக்கு ஒரு வீட்டு மனையாக மாற்றலாம். புஞ்சையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டு மனையாக மாற்றி உங்களுக்கு பிரித்து கொடுக்கலாம். அதாவது வீட்டு மனை வந்து நமக்கு பிரித்து தார் ரோடெல்லாம் போட்டு பிரித்து கொடுக்கலாம். அதாவது லே அவுட்டு டிடிசிபி அப்ரூவலுக்கு உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு இடமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு அதாவது வாடகைக்கு வீடுகள்லாம் கட்டி நமக்கு விடக்கூடிய ஏரியா தான். நல்ல சூப்பரான ஏரியா தாங்க. இந்த கிணறு தான் நம்ம பார்க்குறோம். இந்த கிணறு பார்த்திங்கன்னா வற்றாது. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி வந்து மேலே தான் இருக்குது. குளத்துல தண்ணி நமக்கு இருக்கிறதுனால இந்த கிணத்துலேருந்து நமக்கு சர்வீஸ் தேவையே படாது. ஆனாலும் அவங்க பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சென்டின் விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 2.5 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். அதாவது விலையில் கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். இதுதான் நம்ம பார்க்குற அந்த மரப்பற்றை. இது வந்து இவங்க வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. இதில் வந்து வாடகைக்கு இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் நடத்துகிறாங்க. இந்த வீடை பார்க்குறோம். வீடு சூப்பர் வீடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் உங்களுக்கு இந்த வீடு வந்து மோசம்னு சொல்ல முடியாது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் அந்த இடத்த கொண்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.